இழந்து போன நாட்கள். கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம். பூர்வகாலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். புலம்பல் 5:21. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த வசனம் எத்தனை ஏக்கமும் உருக்கமும் நிறைந்த ஒரு ஜெபமாயிருக்கிறது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும் என்று நீங்கள் சொல்லும்போது கர்த்தர் உங்கள் மேல் மனம் இறங்கி உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக புதிதாக்குவார். இந்த உலகத்திலே எண்ணற்ற உள்ளங்கள், ஆண்டவரே, எங்களுடைய நாட்களை ஆசீர்வதிக்க மாட்டீரோ என்று புலம்புகின்றன. அவர்கள் காலையில் இருந்து இரவு வரையிலும் பலவித பிரச்சனைகளோடு தவிக்க வேண்டியது இருக்கிறது, வியாதியோடு வாட வேண்டியது இருக்கிறது. அவர்கள் வேறு வழியில்லாமல் பற்களை கடித்துக் கொண்டு நாட்களையும் நேரத்தையும் கஷ்டத்தோடு கடந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா என கதறுகிறார்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரையே நோக்கி பார்த்து கண்ணீரோடு இந்த ஜெபத்தை ஏறெடுப்பீர்களாக. இந்த ஜெபத்தை செய்தவர் கண்ணீரின் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுகிற எரேமியா தீர்க்கதரிசிதான். கண்ணீரின் ஜெபத்தை கர்த்தர் கண்டிப்பாக கேட்டு பதிலளிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. இஸ்ரவேலின் ராஜாவாகிய சிதேக்கியாவை பாபிலோனியர் சிறைபிடித்துக் கொண்டு போனார்கள். சிதேக்கியா ராஜாவின் பிள்ளைகளெல்லாம் அவன் கண்முன்னே வெட்டப்பட்டு துடிதுடித்து இறந்தார்கள். அதைக் கண்ட சிதேக்கியா ராஜாவின் கண்களிலிருந்து கண்ணீர் பொங்கி வழிந்தது. அவன் தேம்பி தேம்பி அழுதான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிகிறதை கண்ட பாபிலோனியர் சிதேக்கியாவின் கண்களையே பிடுங்கி போட கட்டளையிட்டார்கள். அவன் கண்கள் பிடுங்கப்பட்டன. கண்கள் இருந்த இடத்திலிருந்து இரத்தம் வெள்ளமாய் வெளியே வந்தது. அவர்கள் அவன் கைகளிலே விலங்கிட்டு பாபிலோனிய சிறையிலே அடைத்தார்கள். இதை கேள்விப்பட்ட எரேமியா தீர்க்கதரிசி, ஐயோ, எங்களுடைய பாவங்களின் நிமித்தம் அல்லவா இந்த வேதனைகளையும் துயரங்களையும் அனுபவிக்க வேண்டியதிருக்கிறது என்று சொல்லி புலம்பினார். அவர் கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம், பூர்வகாலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். புலம்பல் 5:21 என்று ஜெபித்தார். வருடத்தின் ஆரம்பத்திலே வந்திருக்கிற நீங்கள் வேதத்தில் உள்ள இந்த பரிசுத்தவான்களைப் போல கர்த்தரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, எங்களுடைய நாட்களை புதிதாக்கும் என்று மன்றாடுவீர்களா? தேவ பிள்ளைகளே, கோடை காலத்திற்கு பிறகு வசந்த காலம் வருகிறது போல உங்களுடைய வறண்ட நாட்களை தொடர்ந்து புதிய வருடத்திலே கர்த்தரின் ஆறுதலின் நாட்கள் துவங்கி இருக்கின்றன என்பதை மறந்து போகாதிருங்கள்.